டாக்டர் கலைஞர் கருணாநிதி மறைந்த மாலை ஆறு பத்து மணி அளவில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. பாடலாசிரியர் கவிஞர் யுகபாரதி கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருவாரூர் மடப்புரம் பகுதியில் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவர் மறைந்த மாலை ஆறு பத்து மணி நேரத்தில் அவரது உருவப்படத்திற்கு மடப்புரம் பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள், திமுகவினர் என மலர் தூவி புகழ் அஞ்சலி செலுத்தினர். முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான எஸ் என் அசோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மடப்புரம் வழியாக சென்ற பாடலாசிரியர் கவிஞர் யுகபாரதி கலைஞர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சியில் சாதனைகளால் சிறப்பு பெற்ற தமிழ்நாட்டை காத்திட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் மண், மொழி, மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் நிலை நிறுத்துவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என அனைவரும் உறுதிமொழியேற்றனர். இந்நிகழ்வில் மடப்புரம் நகராட்சி உயர்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் வழக்கறிஞர் மணிவண்ணன், மதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஆரூர் சீனிவாசன், ஆசிரியர் சிவக்குமார், திமுக முன்னாள் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜதுரை மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் பரிதி செல்வம், கல்யாண சுந்தரம், கருணா, ராஜராஜ சோழன், சோமசுந்தரம் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.